எல்லாருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. நம்ம இது வரைக்கும் நாச்சியார் திருமொழியில் 10 பதிகங்களை பார்த்தோம். அதாவது 10வது பதிகமான கார்கோடல் பூக்கால் அது வரைக்கும் பார்த்தோம். பெருமாளுடைய அந்த வண்ணத்தில் இருக்கிறது, பெருமாள் கூட அவர் கூட என்னெல்லாம் அவர் தன்கிட்ட அவர் வச்சிருக்கிறாரோ அதெல்லாம் பார்க்கும் பொழுது நாச்சியார் ஆண்டாளுக்கு என்ன மாதிரி கஷ்டங்கள் இதெல்லாம் வருதுன்றத பார்த்தோம். அவள் படுற கஷ்டத்தை பார்த்து நாமளும் கஷ்டப்பட்டோம். ஒரு பொண்ணு இப்படியெல்லாம் கூட கஷ்டப்படுவாளா ஒரு காதலுக்காக அப்படின்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு இந்த காதல்ன்றது ரொம்ப விலை மதிப்பே இல்லாமல் போயிடுச்சு. அப்போ எவ்வளோ மதிப்புடைய காதல் இன்னைக்கு மதிப்பே இல்லாதது போயிடுது. ஏன்னா ஆண்டாள் அந்த அளவு உண்மையாக பெருமாளை தான் அடையணும். எல்லாரும் சொன்னா கலியுகத்தில் போய் பெருமாளை அடைய முடியுமா, இது என்ன மந்திரமா மாயமா அப்படிலாம் கேட்டா. ஆனால் அதையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் தன்னுடைய பக்தியினாலும் தன்னுடைய அன்பினாலும் கடைசியில் பெருமாளை அடைஞ்சா. ஆனால் அது வரைக்கும் நம்ம இன்னைக்கு அந்த கார்கோடல் பூக்காலில் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? அவ பூக்களை பார்த்து கேட்கிறா, மருதாணி பூவை பார்த்து கேட்கிறா, கோவை பழத்தை பார்த்து கேட்கிறா, அவர் வாய் மாதிரி இருக்குதே, முல்லை பூவை பார்த்து கேட்கிறா. அதாவது எப்படி இருக்கே, நீ மலர்ந்தா ஆழி சக்கரம் போல இருக்கா, நீ மலர்ந்தா பெருமாளுடைய பற்கள் போல அழகா இருக்க அப்படின்றா. குயில்களை பார்த்து கேட்கிறா, குயில்களே நானே ரொம்ப சோகத்தில் இருக்கேன், இப்போ வந்து என்னை இதுக்கு படுத்துறீங்க, ஏன்னா அவர் வரட்டும், வரும்போது பாடுங்க, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கேட்குறோம் அப்படின்றா. மயிலை பார்த்து கேட்கிறா, உங்கள் காலில் கூட விழறேன், ப்ளீஸ் இப்படிலாம் பண்ணாதீங்க, என்ன கஷ்டப்படுத்தாதீங்க, உங்களுடைய கழுத்து நிறத்தை பார்த்தாலே எனக்கு எம்பெருமான் ஞாபகம் தான் வருது, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னுட்டு மயிலை பார்த்து கேட்கிறா. மழையை பார்த்து கேட்கிறா, மழையே மழையே அப்படின்னு சொல்லிட்டு மழையை பார்க்கறா. மெழுகு சிலை போல நான் உருகி கிடக்கிறனே, அப்படியாவது பெருமாள் என்ன தொடமாட்டாரா அப்படின்றா. அடுத்தது கடலை பார்த்து கேட்கிறா. அதுக்கப்புறம் பலஸ்துதியெல்லாம் முடிச்சிட்டா. இப்போ இந்த வாட்டி நம்ம வந்து என்ன பார்க்க போறோம், தாம் உகக்கும் அப்படின்ற அந்த பாசுரம் ஆரம்பத்தில் அவ ரங்கநாத பெருமாள் மேலே வச்சிருக்க அந்த காதலை பார்க்க போறா. ஏன்னா இப்போ அந்த கள்ளழகர் அந்த கோவிலை பார்த்தா சிந்தியூர செம்பொடின்னு பார்த்தார். அப்புறம் இந்த பக்கம் திரும்பி பார்த்தா அந்த கோபுரத்தை பார்த்துட்டா போல இருக்காவோ, அதனாலதான் ரங்கநாதர் ஞாபகம் வந்துடுத்து. அந்த ரங்கநாதரை பார்த்து ரங்கநாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே இந்த 10 பாசுரங்களை அவர் ரொம்ப அழகா சேவிச்சிருக்கா. இந்த 10 பாசுரங்களிலுமே அவ எந்த அளவு அவளுடைய மனக்கவலைகளை எவ்வளவு அழகா வெளிப்படுத்தியிருக்கான்றதை நம்ம இதுல பார்க்கலாம். இந்த தடவை நம்ம நாச்சியார் திருமொழியில 11வது பதிகத்துல திருவரங்கன் மேல் கொண்ட காதல் அப்படின்ற அந்த பதிகத்துல நம்ம தாம் உகக்கும்னு ஆரம்பிக்கிறது இந்த பாசுரம். இதுல நாச்சியாருடைய அந்த ஆண்டாளுடைய எண்ணங்களை பத்தி நம்ம இந்த 10 பாசுரங்கள் மூலமா பார்க்கலாம். இந்த பாசுரத்துல அவ என்ன நினைக்கிறேன்னா, எம்பெருமான் வாக்கு தவற மாட்டான். எம்பெருமான் பெருமானாலே நமக்கு தான். அது என்ன எம்பெருமான்? எம்மா நம்முடைய பெருமான் அவன், நமக்கு எனக்கே எனக்கு அப்படின்றால. அது மாதிரி எம்பெருமான் எப்பவும் வாக்கு மாற மாட்டான், நம்மை ரட்சிப்பான் கட்டாயம். அது தப்பினாலும் அப்படிதான் ரட்சிக்கல. பாவம் இவ அப்பா பெரியாழ்வார் அந்த காலத்துல நமக்காக நிறைய சேவைகள்லாம் பண்ணியிருக்கிறார், கைங்கரியம் பண்ணியிருக்கிறார், நிறைய பாசுரங்கள்லாம் பாடியிருக்கிறார். ஸோ அவருடைய பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லி அதுக்காகவாது நம்மள அவன் கை கொள்வான் அப்படின்னு அவ உறுதியா இருக்கா. ஒன்னே நம்ம மேல பிரியம், அதனால ஓகே. இன்னொன்னு நமக்கு பிடிச்சவாளுடைய பொண்ணுன்றது ஒண்ணு. ஸோ 2 பாயிண்ட் என்கிட்ட இருக்குது. அப்படி இருந்தும் அவன் வரவே இல்லை. எப்படி அந்த பீஷ்மர் அர்ஜுனனுடைய அம்பாலே வீழ்த்தப்பட்டு அந்த அம்பு படுக்கையில இருந்தாலோ அது போல இவர் என்ன பண்றா, பெருமாளுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா பொருளும் இவளுக்கு திருப்பி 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 ஞாபகம் வந்து இவளை ஒரு அம்பு படுக்கையில வச்சிருக்கிற மாதிரி இருக்கான். இவளுடைய நலிந்த நிலைமையை அந்த தோழிமாரெல்லாம் அங்க வந்து கூடி நிக்கிறாளாம். அவளும் சொல்றா, அவன் வருவான் வருவான் இருக்கியே, வருவானா அப்படின்னு கேட்கிறா. எனக்கு இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு நீ புலம்புறியே, வேண்டாமே மறந்துடவனே அப்படின்னு சொல்றா. அதுக்கு ஆண்டாள் என்ன தெரியுமா சொல்றா, என்ன மாதிரி இந்த கோபிகாஸ்திரிலாம் இருந்தா எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தா தெரியுமா, ஒரு நாள் அவளுக்கும் அவன் அடைக்கலம் கொடுத்தான், அந்த மாதிரி எனக்காகவும் ஒரு நாள் கட்டாயம் அடைக்கலம் கொடுப்பான் அப்படின்னு சொல்றா. இந்த முதல் பாசுரம் பாருங்க. தாம் உகக்கும் தம் கையில் சங்கமே போலாவோ, யாம் உகக்கும் எம் கையில் சங்கமும் ஏந்திழையீர். தீமுகத்து நாகனை மேல் சேரும் திருவரங்கர் ஆ முகத்தை நோக்காரால் அம்மனே அம்மனே அப்படின்னுட்டு இந்த முதல் பாசுரம். அதாவது இந்த பாசுரத்துல என்ன சொல்றான்னு கேட்டா, தாம் உகக்கும் தம் கையில், அதாவது அவர் வந்து அந்த சங்க விரும்பி அவரே கையில வச்சிருக்கிறாராம். தன்னுடைய கையில அந்த சங்க வச்சு அழகா அப்படி நிக்கிறாராம். நான் சங்கு போல் சங்கு போல் சங்கமே போலாவே, அந்த சங்கு போல் ஆகுமா, எது ஆகும்? அதுக்கு உதாரணம் சொல்றா, நான் போட்டிருக்க சங்கு வளையல், அவருக்கு அவருடைய சங்கு வசதினா எனக்கு என் சங்கு வளையல் வசதி இல்லை. இன்னைக்கு அந்த கன்னியாகுமரி திருநெல்வேலி பக்கம்லாம் சங்கு வளையல்னு போடுவா. பொன் வளையல் அதெல்லாம் அப்புறம்தான், சங்கு வளையல் தான் முக்கியமா போடுவா. அதான் அவளுக்கெல்லாம் மங்களமா. அந்த மாதிரி ஆண்டாலும் அந்த காலகட்டத்துல சங்கு வளையல் போட்டிருக்கா போல இருக்குது. அதனாலதான் அவ கேட்கிறா. அப்ப அவர் ஒண்ணு வச்சுக்கோ, நான் ஒண்ணு வச்சுட்டு இருக்கேன். அவர் சங்கு வச்சா நான் சங்கு வளையல் போட்டுட்டு இருக்கேன். அவருக்கு நான் என்ன விதத்துல குறை அவருக்கு நான் எதான கொஞ்சம் கம்மியாயிட்டேனா, அதனால தான் வரமாட்டேன்றாரா, அவருடைய டிக்னிட்டிக்கு ஏற்ற மாதிரி நான் இல்லையா, இல்லை என்னுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி அவர்களே அவர் ஃபீல் பண்ணுறாரா, அதனால தான் இவ்வளோ பின் வாங்குறாரா, எப்படியெல்லாம் அவளுக்கு தோன்றது பாருங்க. நம்ம கிட்ட குறையா இல்லை அவர்கிட்ட குறையா, இப்படிலாம் யோசிக்கிறா. அவர் தான் குறையொன்றும் இல்லாதவனாச்சே, அவர்கிட்ட குறை இருக்காது, அப்போ என்கிட்ட குறைய தானே இருக்குதா, என்கிட்ட என்ன குறை இருக்குது, நான் எப்போ பார்த்தாலும் அவர்கிட்ட கைங்கரியம் பண்ணணும் தானே ஆசைப்படுறேன், என்கிட்ட என்ன குறை இருக்குது அப்படின்னு அவ யோசிக்கிறா. அது யோசிக்கும் பொழுது அவ சொல்றா, நான் அங்கே இருக்கிற ஏந்திழையீர் அந்த பெண்களை பார்த்து சொல்றா, இந்த பாரு, நான் ஒரு சங்கு வச்சிருக்கான், நான் ஒரு சங்கு வளையல் போட்டிருக்கேன், அதுக்கும் இதுக்கும் ஈக்குவலாக தான் ஆகும்னு நினைக்கிறேன். தீமுகத்து நாகனை மேல், அதாவது அந்த தீ கக்கற அந்த நாகத்தின் மேல படுத்துட்டு இருக்கிறாரே அந்த ரங்கநாதர், அப்படி தீ கக்கறது அப்படியே ஜொலி ஜொலி ஜொலுன்னு ஜொலிக்கிறது அந்த தீயில. ஆனாலும் நன்னா ஆயாசமா படுத்துட்டு இருக்கிறார் அந்த ரங்கநாதர். ஆஹா, என் முகத்தை நோக்கிறாள், ஒரு நிமிஷம் என் முகத்தை அவர் பார்த்துட்டா பரவாயில்லையே, ஐயோ பார்க்கவே மாட்டேங்கிறாரே அவர். அந்த நாகத்து, அந்த தீ கக்கிற நாகத்து மேல கூட அவர் ரொம்ப நன்னா அதாவது ஆயாசமா படுத்துட்டு இருக்கிறார். ஆனா என் முகத்தை கொஞ்சம் பார்த்துட்டா அந்த தீ கூட அவர் அந்த தகிக்காது, ஆனா என்ன அவர் பார்க்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல சொல்றா. இந்த சங்குன்றத அந்த காலத்துல எல்லா பெண்களும் அணிந்தது அப்படின்றத இதுல பண்றா. அம்மனே அம்மனேன வேதனை பண்றா, ஐயோ ஐயோ அப்படின்னு இதுல வேதனை பண்ற. ஓ அம்மா என்னம்மா இது அப்படின்னு நம்ம புலம்ப மாட்டோமா? அந்த மாதிரி தாம்புகக்கும் தம் கையில் சங்கமே போலாவோம், யாம்புகக்கும் எம் கையில் சங்கமும் ஏந்திழையீர், தீமுகத்து நாகனை மேல் சேரும் திருவரங்கர் ஆ முகத்தை நோக்காரால் அம்மனே அம்மனே அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல அவளுடைய திருவரங்கன் மேல இருக்கிற அன்பை எப்படி வெளிப்படுத்துறா பாருங்க. மிக அழகான பாசுரம். இதை பார்க்க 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 இதை நம்ம சொல்ல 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 ஆண்டாளுடைய கஷ்டத்துல ஐயோ பாவம் நமக்கும் தோன்றது. நம்ம இந்த வீடியோ செஷன்ல 11வது பதிகம், நாச்சியார் திருமொழியில 11வது பதிகம் தாமுகக்கும் அப்படின்ற அந்த ஆரம்பிக்கிற அந்த பதிகத்துல ஆண்டாள் திருவரங்கன் மேல் கொண்ட காதலை பத்தி ஒவ்வொரு பாசுரங்களையும் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த பாசுரங்களை நம்ம சேவிக்கிறதன் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒரு நல்ல மலர்ச்சி, ஒரு நல்ல வளர்ச்சி, ஒரு நல்ல ஆனந்தம் எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால தினமும் இந்த பாசுரங்களை முடிஞ்ச வரைக்கும் மற்றவாளுக்கும் கற்றுக் கொடுப்போம், நாமளும் சேவிப்போம். பிடிச்சிருந்தவா எல்லாரும் லைக் பட்டன் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டுகளை இன்பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டுகள் தான் எங்களை மாதிரி இருக்கிறவாளுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவாளுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Malathy Raghavan, Kanchipuram.